சொல்வதை செய்வார், சொல்லாததையும் செய்வார் கலைஞர். தமிழ்நாட்டை ஐந்து முறை அரசாண்ட கலைஞர் செய்த சாதனைகள். கலைஞர் ஆட்சி பொறுப்பேற்ற பின் இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழக முதல்வர் கோட்டையில் கொடியேற்றும் உரிமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்றில் குடிசைகளை கோபுரமாக்கிய குடிசை மாற்று வாரியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்றில் இந்தியாவிலேயே முதன்முறையாக காவல்துறையினர் நலன் காக்க காவலர் ஆணையம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்றில் மனிதனை வைத்து மனிதன் இழுத்த கை ரிக்ஷாக்களை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷாக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்றில் தமிழகம் முழுவதும் மின்சாரம் வழங்கிய அனைத்து கிராமங்களுக்கும் மின் இணைப்பு திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று முதல் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், தாழ்த்தப்பட்டோர், சீர்மரபினர், அருந்ததியினருக்கு கல்வி வேலை வாய்ப்புகளில் இடஒதுக்கீடு, தனித்தனி உள் ஒதுக்கீடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஆறு முதல் தொழிற்துறையில் வளர்ச்சி பெற சிட்கோ, சிப்காட் தொழில் வளாகங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்றில் மகளிர் உரிமைகளை நிலைநாட்ட பெண்களுக்கு சொத்துரிமை சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்று முதல் மகளிர் வாழ்வின் மறுமலர்ச்சிக்கு பெண்கள் திருமண உதவி திட்டங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஒன்றில் அரசு பணிகளில் முப்பது சதவிகிதம், உள்ளாட்சி அமைப்புகளில் முப்பத்தி மூன்று சதவிகிதம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்றில் வேளாண்மை செழிக்க, விளைபொருள் உற்பத்தி பெருக விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம். பெண்கள் பொருளாதாரம் ஏற்றம் பெற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கலைஞரால் தொடங்கப்பட்டு பின்பு தளபதி மு க ஸ்டாலின் அவர்களால் பெரிதும் ஊக்கப்படுத்தப்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றில் தமிழகத்தில் மென்பொருள் புரட்சிக்கு தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள், டைடல் பார்க். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஒன்றில் உழுவோர் உயர்ந்திட நுகர்வோர் பயன்பெற உழவர் சந்தைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஒன்றில் தமிழகத்தில் வரலாறு காணாத அளவுக்கு ஆறுகள், குளங்கள், கால்வாய்களில் தூர்வாருதல் திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஒன்றில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய பேருந்து நிலையமாக கோயம்பேடு பேருந்து நிலையம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஒன்றில் விவசாய தொழிலாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலன் காக்க தொழிலாளர் நலவாரியங்கள். இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஏழைகள் ஏற்றம் பெற ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி. இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றில் அடுக்களை பெண்கள் அவதி நீங்கிட இலவச எரிவாயு இணைப்புடன் அடுப்பு.
இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றில் விவசாயிகளின் துயர் துடைத்திட இருபத்தி மூன்று லட்சம் விவசாய குடும்பங்களுக்கு ஏழாயிரம் கோடி ரூபாய் கூட்டுறவு கடன் தள்ளுபடி. இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றில் தாய்மொழி வளர்ச்சியே தமிழினத்தின் வளர்ச்சி என்கிற வகையில் அன்னை தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம். இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றில் இளைய தலைமுறையின் அறிவு வளர்ச்சிக்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய அண்ணா நூற்றாண்டு நினைவு நூலகம். இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றில் உயிர் காக்கும் உயர் சிகிச்சைக்கான கலைஞர் காப்பீட்டு திட்டம். இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றில் தமிழக மாணவர்கள் கல்வி கற்கும் திறன் மேம்பட சமச்சீர் கல்வி திட்டம். இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றில் கலைஞர் ஆட்சியில் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் பெரு முயற்சியில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டங்கள். இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றில் தமிழக மக்கள் தாகம் தீர்த்திட, தமிழகத்தின் தண்ணீர் பஞ்சம் போக்கிட கூட்டு குடிநீர் திட்டங்கள். கலைஞர் ஆட்சியில் தளபதி மு க ஸ்டாலின் மேயராக, உள்ளாட்சித்துறை அமைச்சராக, துணை முதல்வராக இருந்த போதெல்லாம் தமிழக மக்களின் சிறப்பான போக்குவரத்துக்கு தமிழகமெங்கும் சாலைகள், பாலங்கள். தமிழக மாணவர்கள் நலன் காக்க இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலேயே மருத்துவ கல்வி, தொழிற்கல்வி நுழைவுத் தேர்வுக்கு தடை சட்டம். இப்படியான வரலாற்று சாதனைகளை செய்து காட்டிய கலைஞர் மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்ற பின் தமிழகத்தில் கல்வி வளர்ச்சி ஏற்படும், சுகாதார வசதி மேம்படும், விவசாயம் செழித்திடும், தொழில் வளம் பெருகிடும், வேலை வாய்ப்புகள் உருவாகிடும், பெண்கள் ஏற்றம் பெறுவார்கள், வறுமை நீங்கி பொருளாதாரம் மேம்படும், சட்டம் ஒழுங்கு சீர்படும், தூய்மையான நிர்வாகம் வழங்கப்படும். தமிழகத்தின் முதல்வராக ஆறாவது முறையாக பொறுப்பேற்று கலைஞரின் மக்கள் நலத்திட்டங்கள் தொடரும். சொல்வதை செய்வார், சொல்லாததையும் செய்வார் கலைஞர்.